உங்களுடைய ஆதார் அட்டை மற்றும் PAN card இரண்டும் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை எளிதாக தெரிந்து கொள்வது எப்படி? முதலில் உங்கள் பிரவுசர்ல Income Tax e filing என்று Google செய்யுங்கள். அதில் வரும் ரிசல்ட்ல Income Tax Department e-Filing portal என்பதை திறக்கவும். அதில் முகப்பு பக்கத்தின் இடது பக்கத்தில் கீழே இருக்கும் link Aadhaar status என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யுங்கள். இப்போது வரும் பக்கத்தில் உங்கள் PAN number மற்றும் Aadhaar number இரண்டையும் சரியாக உள்ளிட்டு View Link Aadhaar Status என்பதை கிளிக் செய்யுங்கள். உங்கள் PAN card ஏற்கனவே ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்டிருந்தால் இது போன்ற ஒரு அறிவிப்பு வரும். அதாவது இரண்டும் வெற்றிகரமாக இணைக்கப்பட்டுள்ளன என்பதை உறுதி செய்வதற்கான செய்தி. இணைக்கப்படாமல் இருந்தால் அதற்கான தகவலும் அங்கே தெளிவாக காட்டப்படும். இதுபோல எளிதாகவே நீங்கள் உங்கள் PAN card மற்றும் Aadhaar card link ஸ்டேட்டஸை ஆன்லைனிலேயே சரிபார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த தகவலை ஷேர் செய்யுங்கள். நன்றி.